அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் அந்த கட்சியோட கொடின்னு ஒன்று சொல்லி அதி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தார். உண்மையிலே தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களோட வருகை அப்படிங்கிறது மிகுந்த பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி உண்டாக்கியிருக்குது அரசியல்வாதிகளுக்கு. எதனால் அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் கண்டிப்பாக சாதிக்காரோ இல்லையோ, கண்டிப்பாக மற்ற அரசியல் கட்சிகளோட வாக்குகளை பார்த்தீங்கன்னா கபலீகரம் பண்ணுவார் அப்படின்னு நிறைய பேருக்கு நல்லாவே உணர்ந்ததுனால அவருடைய வருகை பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப எதிர்நோக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதுக்காக. நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அர விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுனால யாருக்கு லாபம் ஏற்படும் அப்படிங்கிறத விட பார்த்திங்கன்னா நிச்சயமாக யாருக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு இதில் நம்ம சொல்லிடலாம். என்ன அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான் இருபெரும் கட்சிகளாக இருக்குது, முக்கியமான கட்சிகளாக. இந்த கட்சிகளுக்கு பார்த்திங்கன்னா சாலிடாக அதாவது இருபது இருபத்தஞ்சி வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணாலும் அந்த வாக்குகள் மாறாது, அது வந்து திமுக அதிமுக தான் விழுந்துகிட்டே இருக்குது. இதை மீறியும் சில மூன்றாவதாக ஒரு கட்சிகள்லாம் தலையெடுத்திருக்குது, உதாரணத்துக்கு தேமுதிகலாம். ஆனால் அந்த கட்சியால் என்னென்னா ஒரு சில காலங்களால் நல்லா ஜொலிக்க முடிஞ்சது, அதுக்கப்புறம் அதால் சொல்லிக்க முடியாமல் போயிட்டு. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு மாசோடு இருக்கனால, அவருக்குன்னு நிறைய ஃபேன் இருக்கனால நிச்சயமாக அவரால் அரசியலில் ஜா சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அரசியலில் இறங்குதாரு. அது ஆனால் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது அவருக்கு கை கொடுக்கும் என்னன்னு தெரில. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது திமுகவுக்கு கண்டிப்பாக ரொம்ப நெருக்கடியாக தான் உண்டு பண்ணும். ஏன்னா அந்த கட்சி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்குது. அவர் தான் அடுத்து சிஎம், அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்க மாதிரி. இந்த சமயத்தில் நடிகர் விஜய் அவர்கள் வருகை அப்படிங்கிறது ரொம்ப பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு தான் உண்மையில ஒரு பயத்தை உண்டு பண்ணணும். அதன் வெளிப்பாடாக தான் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்குது மறைமுகமாக. என்ன அப்படின்னா ரஜி அந்த நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி பேர் அறிவிக்கும் போது அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு போராட்டம் அப்படின்னு திமுக வந்து அறிவிச்சு ஊடகங்கள்லாம் கவனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திசை திருப்பிச்சு. இதே மாதிரி தான் சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்களோட பார்த்தீங்கன்னா கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா த தமிழக அமைச்சர்கள் மாற்றம், மூணு அமைச்சர்கள் மாற்றப்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை வந்து கிளப்பி விட்டாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அந்த நியூஸும் பார்த்தீங்கன்னா ஃபேக்கு. அதை அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மீடியாக்களோட இதை பார்த்தீங்கன்னா கவனத்தை திருப்பி திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் போயிட்டாங்க. இதே மாதிரி தான் நிறைய இடங்களில் திமுக அண்டர் கிரவுண்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. எங்கே விஜயால் பார்த்தீங்கன்னா நம்ம ப பையனுக்கு வந்து பின் பிற்காலத்தில் ஆபத்து ஏற்படுமோ, நம்மளால் பார்த்தீங்கன்னா ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு அப்படின்னு பயப்படுது. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோட வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ரெண்டு சதவீதம் தான் குறைஞ்சிருந்தது. ஆனால் திமுகவோட வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் ஆறு சதவீதம் குறைஞ்சிருந்தது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறனால, அது இல்லாமல் அது பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள் அதிருப்தி ஏற்பட்டனால தான் இந்த மாதிரி வாக்கெல்லாம் குறைஞ்சிக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோடு இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான வாக்குகள்லாம் நிறையா குறைஞ்சி மாற்றுக் கட்சிக்கு செல்ல ஆரம்பிச்சிட்டு அதனோட வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லாத இந்த பாஜக கட்சிலாம் எண்பது லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
அந்த கட்சியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தீண்டத்தகாத கட்சியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த கட்சியும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து நான் தான் மூன்றாவது கட்சியாக பார்த்தீங்கன்னா அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்குது. அதனால தான் திமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த கட்சியோட வாக்கெல்லாம் எங்கே போயிருமோ அப்படின்ட்டு மறைமுகமாக சில அண்டர் கிரவுண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா ச வரக்கூடிய காலங்களில் உலக தமிழர் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடுலாம் நடத்துது. அதாவது திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மாநாடு நடத்துறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எதனால் அப்படின்னா இந்துக்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது திமுக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிட்டு இருக்கனால அந்த கட்சி பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு மாநாடு நடத்தி இந்துக்களுடைய வாக்குகளும் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது. அது இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள்லாம் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கிறிஸ்தவ வாக்குகள், முஸ்லீம் வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள், பெண்கள் வாக்கு அதிக அளவில் அந்த விஜய்க்கு போகிறதுனால அதையும் பார்த்தீங்கன்னா ஈடுகட்டணும் அப்படிங்கிறதுக்காக விஜயோட பார்த்தீங்கன்னா இமேஜை கொஞ்சமாக சரிக்க வைக்கும் திமுக முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதனால் இந்த திமுக தான் பார்த்தீங்கன்னா இந்த நடிகர் விஜய் அவர்கள் வருகையில் கண்டிப்பாக கலக்கம் அடைஞ்சிருக்கும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த வாக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிதனால கண்டிப்பாக எந்த கட்சிக்குமே ஆட்சி அமைக்க முடியாது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா விஜய் வருதே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் நல்லது அப்படி இப்படின்னு உருட்டிட்டு இருக்கானோ. உண்மையிலே திமுகவுக்கு நல்லதா இல்லையா போன மக்களவைத் தேர்தலே நடந்தப்பவே தெரியும். திமுக வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மோடி எதிர்ப்பு அலையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுறதை தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட செயல்பாடோ அந்த கட்சியோட கொள்கைகளோ அந்த கட்சியின் செ செயல்படுத்தும் நல நலத்திட்டங்கள் மூலியமாக அது வெற்றி பெறதே இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த கட்சியோட கோர் ஓட்பங்கு அப்படிங்கிறது கொஞ்சமாக கரைஞ்சிட்டு இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா திமுக க கலக்கம் அடைஞ்சிருக்குது. அது இல்லாமல் நடிகர் விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஆட்சி ஏற்க பிடிக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து திமுக எதிர்ப்பை அதிகப்படுத்தினா மட்டும்தான் உங்களால் ஆட்சி பிடிக்க முடியும். ஏன்னா நடந்து முடிஞ்ச மக்களவைத் தேர்தலிலே அதிமுக பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பை அவ்வளோவா கைப்பிடி அது கையில் எடுக்கிறதுனால அதை வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையாக இருக்கவர் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து போராட்டம் பண்ண விளைவுதான் ஒன்றுமே இல்லாத கட்சியாக இருந்தால் கூட பாஜக இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத கட்சியாகி எண்பது லட்சம் வாக்குகளை பார்த்தீங்கன்னா அதுக்கு வாங்கியிருக்குது. அது மாதிரி நீங்கள் என்ன தான் மோடி எதிர்ப்பு அலையை பார்த்தீங்கன்னா தீவிரப்படுத்தினாலும் அது வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் ஆக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுக்காது. அதுவே தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு முதலமைச்சராக எந்த கட்சியாக இருந்தாலும் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து திமுக எதிர்ப்பை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்குன்னா இங்கே வந்து திமுக எதிர்ப்பு, திமுக ஆதரவு அப்படின்னு ரெண்டே விதம் தான் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து எந்த கொள்கையும் வெளிப்படுத்த மாட்டேன், யாரையும் திட்ட மாட்டேன், அது எந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ச ப பழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக திமுக எதிர்ப்பை நீங்கள் தீவிரப்படுத்தினா மட்டுமே தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆக முடியுமே தவிர நீங்கள் வந்து நான் மோடி எதிர்ப்பை மட்டும்தான் கையில் எடுப்பேன், மற்றவங்களாம் யாரும் திட்ட மாட்டேன், அவ்வளோவா அக்ரெசிவாக நான் அரசியல் பண்ண மாட்டேன் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் களத்துக்கு வந்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து திமுக எதிர்ப்பை கையில் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆட்சி பிடிக்குமே தவிர எதிர்கட்சி ஆகலாமோ இல்லையா. மற்றபடி நீங்கள் வந்து நான் அனைத்து மக்களுக்குமானவன், எல்லாத்துக்குமே நல்லது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்தாலும் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக திமுக எதிர்ப்பை அதிகப்படுத்தினா மட்டும்தான் உங்களால் ஆட்சி பிடிக்க முடியும்.